மக்களை எங்கே வருங்க. இன்றைக்கி வந்து நம்ம இளங்கோஸ்து வீட்டிலேருந்து மீன் குழம்பு, அதுக்கு வந்து மத்தி மீன் காய் தருங்க. இந்த மீன் வந்து பொரிக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. நீங்களும் அவங்க வீட்டுக்கு சாப்பிடலான்னா வாங்க. அந்த உக்காந்துருக்காரு சம்முன்னு இருக்காரு. எப்படி நல்லா பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்காக்கா. வாங்க அடுத்து நம்ம போய் குழம்புக்கு போட்டுக்க மீனை போய் பார்க்கலாம். இந்த மீன் தான் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு. பார்த்தீங்களா குழம்புக்கு எப்படி இருக்குது, நல்லா சில்வர் கலரில் அப்படியே சொலி சொலிக்குது மீன். உள்ள ஒருத்தருக்கு சமையல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் தா டாடி ஆறுமுகத்தோட கடைசி பையன். அவரை போய் பார்க்கலாம் வாங்க. இந்த உட்காந்து சமைச்சிட்டு இருக்காருங்க, இவருக்கு தான் டாடி ஆறுமுகத்தோட கடைசி பையன். இவரை தே இவரை மீன் குழம்பு வைக்கிறதுக்காக தேனிலேருந்து கூட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்காங்க ஆள் சம்முன்னு இருக்காரா? வயசு பதினெட்டு தான், பொண்ணுக்கு தான் கொடுங்க. வாங்க எப்படி இருக்காரு சம்முன்னு நல்லா வெட்டி வெட்டி போடுவார். நல்லா இந்த மாஸ்டர் நல்லா வேலை செய்வார், பார்த்துக்கோங்க. எப்படி தக்காளி எப்படி வெட்டி போடுவாங்க. ஆ ரைட்டு.
சூர்யா சீரகம் மிளகு இருக்காங்க கட்டுவாங்க.
ஆ
சித்தப்பட்ட ஏய் சித்தப்பட்ட கட்டுவாங்க.
சீரகம் மிளகு இருக்கான்னு இருக்காது. ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இவருக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுங்க. எப்படி இருக்காரு ஜம்முன்னு ஆள், நல்லா சட்டை எட்டெல்லாம் போடாமல் தொப்பையை கட்டிக்கிட்டு.